இந்த நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும்படியாய் கொடுத்த வசனம் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. இன்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். ஒருவேளை நீங்க இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஆபத்தான சூழ்நிலைகளிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, யார் எனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வார், யார் எனக்கு துணை நிற்பார் நிற்பார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி நினைக்கின்றீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கின்றார், நான் உனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வேன், நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய இக்கட்டான நேரத்தில், உன்னுடைய நெருக்கமான இந்த சூழ்நிலைகளிலே, ஆபத்தான இந்த சூழ்நிலைகளிலே நான் உன்னை தப்புவிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். அதனால மனம் கலங்காதீங்க. தானியேலுடைய வாழ்க்கையில பாருங்க பாருங்க சிங்கக்கெபியில த தானியேலை போட்ட நேரத்திலும் கூட கர்த்தர் துணையாய் நின்றார். சிங்கம் சேதப்படுத்தாதபடி அதனுடைய வாயை கட்டி போட்டார். பாருங்க, சிங்கக்கெபியிலே போடப்படுவதற்கு முன்பதாகவே கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி அதன் வாயை கட்டி போட்டு விட்டார். எப்படி பாருங்க, எவ்வளவோ அற்புதத்தை செய்தாரே, அதே வல்லமையுள்ள தேவன் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கின்றார். தானியேல் ஒரு ஜெபிக்கிற ஒரு மகனாக காணப்பட்டார். கர்த்தருக்கு பிரியமான ஒரு மகனாய் காணப்பட்டார். அதனால அந்த ஆபத்தான நேரத்திலும் கூட கர்த்தர் ஜீவனுள்ள தேவன் என்பதை விளங்க பண்ணும்படியாக கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். தூதனை அனுப்பி அதனுடைய வாயை கட்டி போட்டு தானியேலை அந்த இக்கட்டான நேரத்திலே, ஆபத்தான நேரத்திலே, அந்த போராட்டமான நேரத்திலே கர்த்தர் துணையாய் இருந்து விடுவித்தார். அதே போல இன்றைக்கு நீங்களும் கூட ஒரு ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை கைவிடவே மாட்டார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஒருவேளை நான் இதுவரையும் ஏசப்பாவை நான் அறிந்து கொள்ளல, கர்த்தரை அறிந்து கொள்ளல, நான் புதிதாக தான் நான் இப்போது ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவருடைய அன்பு எனக்கு தெரியாது என்று சொல்லி நீங்கள் நினைத்தாலும் கூட இந்த வேளையில நீங்க கர்த்தருடைய அன்பை புரிந்து கொள்ளுங்கள். தானியேலுக்கு உதவி செய்த கர்த்தர் இன்றைக்கும் உயிருள்ளவராக இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய இக்கட்டான நேரத்திலும் கூட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமான தேவனாக இருக்கின்றார். உங்களுக்கு மறுஉத்தரவு அருளி செய்வார். நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்காதவர் போல இருக்கவே மாட்டார். அவர் அன்புள்ள பரலோக பரம தகப்பன். என்னுடைய பிள்ளைகள் என்னோடு கூட பேசணும், என் பிள்ளைகள் அவர்களுடைய தேவைக்காக என்னிடத்துல கேட்கணும்னு ஏசப்பா பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய இக்கட்டு தெரியும், உங்களுடைய வேதனை அவருக்கு தெரியும். ஆனாலும் நீங்கள் வாயை திறந்து கர்த்தரிடத்துல கேட்கணும், ஜெபிக்கணும், அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதனால இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். அதனால மனம் கலங்காதீங்க. கர்த்தரை கர்த்தரோடு கூட பேசுங்க, ஜெபிங்க. உங்களுடைய பாரத்தை நீங்க கர்த்தரிடத்துல சொல்லுங்க. சிங்க சிங்கத்தை போல உங்க வாழ்க்கையில எந்த விதமான கர்ச்சிக்கிற சிங்கம் போல சத்துரு எழும்பினாலும், மந்திரங்கள், ஏவல்கள், சூனியங்கள், செய்வினையின் கட்டுகள், ஒருவேளை பொல்லாத மனிதர்கள் இப்படி கர்ச்சிக்கிற சிங்கம் போல உங்களுக்கு விரோதமாக எழும்பினாலும் எல்லாவற்றையும் அதம் பண்ணி போடுவார். ஏனென்றால் நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாய், நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய், கர்த்தர் விரும்புகிற வழியிலே நீங்கள் நடப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்கள் பட்சத்திலே எழும்பி உங்களுக்காக யுத்தம் செய்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். பெரிய சமாதானத்தை, நிம்மதியும் விடுதலையும் தந்து உங்களை தூதனை அனுப்பி கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, மனம் கலங்காதீங்க. இப்படிப்பட்ட நெருக்கம் இருக்கிறதே என்று சொல்லி, ஆபத்து இருக்கிறது போல இருக்கிறதே, மனுஷர்கள் இப்படி எங்களை நெருக்குகிறாங்களே என்று சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை காணும்படியாய் செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.